நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது dry iron box, weight iron box service தான் பார்க்க போகிறோம். எளிமையாக எப்படி சர்வீஸ் பண்ணலான்னு விளக்கம் கொடுத்துருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். Tech Madurai உங்கள் மூர்த்தி. அயன் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே சேஃப்டி முக்கியம். பார்த்திங்கன்னா நம்ம பேக் ஸ்க்ரூ கழட்டிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து லென்த்தான ஸ்க்ரூ போட்டிருந்தா டாப்பில் அந்த அலைன்மெண்ட்டு, அந்த டெம்பரேச்சர் அலைன்மெண்ட்டுக்கிட்ட ஒரு ஸ்க்ரூ வரும். அதை எடுத்துகிட்டு கீழே வந்து அந்த தகர பிளேட், அலுமினியம் பிளேட் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணால் ரெண்டு ஸ்க்ரூ வரும். இதை கழட்டிட்டாலே ஹேண்டில் ரிமூவ் ஆயிரும். அதுக்கப்புறம் பேக்கில் உள்ள 3 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. எர்த்துக்கு ஒரு ஸ்க்ரூ, அப்புறம் வந்து ஃபேஸ் நியூட்ரலுக்கு ரெண்டுக்கு ஒரு ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அப்புறம் லேம்போட லைனுக்கு ஒரு ஸ்க்ரூ, மொத்தம் 4 ஸ்க்ரூ இருக்கும். இதனால் கழட்டி விட்டால் தான் அந்த பிளேட்டே எடுக்க முடியும். அதனால் ஃபுல் ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணணும். அதே மாதிரி பெண்டாக இருந்தால் நிமித்து வச்சுட்டு நம்ம எடுக்கணும். அப்படின்னா அதை வெளியே எடுக்க முடியும். இது எதுவும் லேம்ப் எதுவுமே கட் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா புது லேம்ப்பு தான் போடுற மாதிரி ஆயிரும். நம்ம அயன் பாக்ஸ் சர்வீஸ் பண்ணுறதுல மெயின் இம்பார்ட்டன்ட்டு எந்தெந்த வயர் எப்படி கழட்டுறோன்றதை உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அதை ஈஸியாக திரும்ப அதே மாதிரியே மாட்ட முடியும். ஏன்னா வயரிங் தப்பாக கொடுத்துட்டோம் அப்படின்னா எர்த்தில் பாடி ஆயிரும். அப்புறம் உங்களுக்கு ஷாக் அடிக்கிற கம்ப்ளைண்ட் வந்துடும். அதனால் அயன் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சேஃப்டியாக நம்ம சர்வீஸ் பண்ணணும். கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுட்டு பண்ணினீங்கன்னா கரெக்டாக வயரிங் மாறாது. எந்தெந்த வயர் எங்கெங்கே கலட்டுறோம் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக டிராயிங் போட்டுக்கோங்க. இதான் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்க பொசிஷனு. இதில் வந்து கீழே வந்து ஹீட்டிங் எலமெண்ட், அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சு போல்ட்டு போட்டிருப்பாங்க. இதில் தெர்மோஸ்டாட்டு, அந்த தெர்மோஸ்டாட்டில் மேலே வந்து ஒரு நாப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, தெர்மோஸ்டாட் கண்ட்ரோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கான்டாக்ட் பின் இருக்கும் மேலேங்களையும். அது ரெண்டு கார்பன் ஆயிடுச்சு. இப்போ க்ளீன் பண்ணி பார்ப்போம். க்ளீன் பண்ணி முடியலை அப்படின்னா புதுசு மாற்றிடலாம். நான் இப்போ உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி காட்டுறேன். இந்த நாப்பை திருக திருக அந்த கீழே உள்ள பிளேட் வந்து கீழே இறங்கும். அதே மாதிரி லூஸ் பண்ணால் மேலே வரும். இதான் உங்களுக்கு வந்து டெம்பரேச்சராக ஒர்க் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரெண்டு கான்டாக்ட் பின்னை மட்டும் க்ளீன் பண்ணுறதுக்கு எமரி பேப்பர், நைஸ் எமரி பேப்பரை உள்ளே ரெண்டாக மடக்கி இன்சர்ட் பண்ணி மேலே எங்கேயும் க்ளீன் பண்ணோம்னா ஓரளவு அது க்ளீன் ஆயிரும். கார்பன் மட்டும் க்ளீன் ஆயிரும். உங்களுக்கு இந்த மாதிரி மேலே ஸ்க்ராட்ச் பண்ணும்போது அந்த கார்பன் க்ளீன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு கான்டாக்ட் ஆகுதான்றது நம்ம அப்பப்போ அந்த கண்ட்ரோலை திருகணும். ஃபுல்லாக திரியிடக்கூடாது. நார்மலாக திருகிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கான்டாக்ட் ஆகுதான்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பின்னாடியும் நம்ம மல்டிமீட்டரோ இல்லைன்னா டெஸ்ட் லேம்ப் வச்சோ நம்ம செக் பண்ணணும்.
இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கார்பன் நிறையாவே இருக்குது. அதை நம்ம பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணணும். ஒரு சில இதெல்லாம் லேசாக நம்ம க்ளீன் பண்ணாலே வந்துடும். இது நல்லா ரஸ்ட்டு பிடிச்சிருக்கு, அதாவது கான்டாக்ட் ஆகி அந்த பின்னை ஒரு பின்னே எரிஞ்சு போயிருக்கு. அதனால் ரொம்ப பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெர்மோஸ்டாட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டு வர்ற ஸ்க்ரூ. அதை தெரிஞ்சால் திருங்க, இல்லைனா பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு சில நேரம் தெர்மோஸ்டாட்டே வேலை செய்யாமல் போயிடும் அந்த ஸ்க்ரூவால். அந்த ஸ்க்ரூவை கரெக்டாக டியூனிங் பண்ணி செட் பண்ணி வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கான்டாக்ட் பிளேட்டே நம்ம இப்போ மாற்ற போகிறோம். ஏன்னா அது ரொம்ப அந்த டாட் வந்து ரொம்ப உருகிருச்சு, ஷார்ட் ஆகி. புது கான்டாக்ட் பிளேட் மாற்றியாச்சு. இப்போ வந்து அதை வந்து தெர்மோஸ்டாட்டுக்கு நம்ம செட் பண்ணணும். அந்த பின்னு நம்ம டச் பண்ணணும். அந்த எண்டுக்கிட்ட வரையில் டச்சு ரிலீஸ் ஆகணும். அப்புறம் வந்து நம்ம டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணாலும் டச் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம செக் பண்ணணும். இப்போ அதான் பண்ணிக்கிருக்கேன். சென்டர் ஸ்க்ரூ தான் அலைன்மெண்ட் ஸ்க்ரூ. அந்த கீழே உள்ள டெம்பரேச்சரை எவ்வளோ நம்ம பண்ணுறன்றதை பார்க்குறது. இந்த ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். டச் பண்ணும் விடும். அந்த உங்களுக்கு அந்த நாபை அட்ஜஸ்ட் பண்ணும்போது அந்த இது கல்லை டச் பண்ணி கீழே ப்ரெஸ் பண்ணும். அதை மட்டும் நம்ம கரெக்டாக செட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு அயன் பாக்ஸ் கரெக்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். இது இந்த இதுக்கு வந்து அந்த மேலே உள்ள சின்ன அந்த பித்தாளை நட்டு தான் நம்மளுக்கு அலைன்மெண்ட் மாதிரி ஒர்க் ஆகும். ஃபுல் டெம்பரேச்சரை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அந்த நட்டு தான். அதை வந்து நம்ம 2-3 தடவை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும் தான் கரெக்டாக செட் பண்ண முடியும். இப்போ நம்ம பண்ணியாச்சு. இப்போ வந்து பேக்கில் கனெக்ஷன் கொடுக்குறோம். இப்போ வந்து பழசுக்கும் புதுசுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் அந்த பிளேட்டை லேசாக கட் பண்ணி ஸ்க்ரூ பண்ணி உட்கார வைக்கிறேன், அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா இதுதான் சப்ளை பின்னு. அதாவது தெர்மோஸ்டாட்லேருந்து அவுட் ஆகிற பின்னு எலமெண்ட்டுக்கு போகிறது. எலமெண்ட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த பின் அப்படியே நேராக மேலே பல்புக்கு வந்துடும். அதில் உள்ள நடு பின்னு வந்து உங்களுக்கு வந்து சப்ளை இன்புட்டு, அதாவது ஃபேஸ் இன்புட்டு. இந்த ஓரத்தில் உள்ளது நியூட்ரலு. இப்போ டெம்பரேச்சர் ஆகிடுச்சிருக்கு. உங்களுக்கு நாப் வந்து எந்த பொசிஷனில் வைக்கணுன்றதை நம்ம பார்த்துக்கிருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம பொசிஷன் பார்க்கணும். இது கொஞ்சம் வந்து நம்ம கரெக்டாக ப்ராப்பராக நம்ம நோட் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் எல்லாமே பண்ண முடியும் இதில். இப்போ நம்ம பண்ணியாச்சு. இதில் உங்களுக்கு டைம் அலைன்மெண்ட் எல்லாமே செக் பண்ணியாச்சு. எப்படி பொசிஷனில் வைக்கணுன்றதை நம்ம நோட் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் பேக் ஸ்க்ரூ எல்லாத்தையும் ஸ்க்ரூவை போட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணால் ஓகே தான். அயன் பாக்ஸ் இது உங்களுக்கு மறுபடியும் பழைய கண்டிஷனில் வந்துடும். இப்போ வந்து சென்ட்ரு பாடி ஸ்க்ரூ மட்டும் நம்ம மேலேருந்து டாப்லேருந்து போடுறோம். இப்போ போட்டாச்சு. இது எல்லாமே பாடி எல்லாமே அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ நியூ ஒயரும் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம நியூ ஒயர் கனெக்ஷன் உங்களுக்கு காமிச்சிடறேன். இப்போ அந்த ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம லேம்புக்குள்ளே தான் போட்டு முடிச்சிடணும். லேம்ப் வந்து இந்த ஓரத்தில் லாஸ்ட்டு வர்றது லேம்ப்பு. மேக்ஸிமம் அந்த பாடியிலே எழுதியிருப்பாங்க, நோட் பண்ணியிருப்பாங்க, லேம்ப்பு நியூட்ரலு ஃபேஸ்ன்னு எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம கழட்டும் போது நோட் பண்ணி வச்சு பார்த்துட்டு நம்ம மாட்டினோம்னா ஓகே தான். ஏன்னா வயரிங் தான் மிஸ் ஆயிரும். வயரிங் தான் நிறையா பேர்த்த குழப்பி விட்ரும். ஃபேஸை கொண்டு போய் எர்த்துலேயும் எர்த்தை கொண்டு போய் ஃபேஸ்லேயும் கொடுத்துருவாங்க. அந்த கலரிங் தெரியாது. அதனால் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கிறணும். அதே மாதிரியே கொடுக்குறோமான்றதை பார்த்துக்கிறணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே நம்ம லேம்பை கொடுத்துட்டோம்னா அடுத்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் இருக்காது. அது லேம்போட இன்னொரு எண்டு வந்து நியூட்ரல் லைனுக்கு போயிருக்கும். ஃபேஸ் மட்டும் டைரெக்டாக நம்ம அந்த நடுவு பின்னில் போய் நிற்கும். இது வந்து நம்மளுக்கு கிளிப் டைப்பு வயருன்றனால நம்ம வந்து ஸ்க்ரூவை வந்து நார்மல் டைட் ஏற்றிட்டு அப்புறம் உள்ளே இன்சர்ட் பண்ணி நம்ம ஸ்க்ரூ வயரை மாட்டிக்கலாம். அந்த ரவுண்டு கிளிப்பு போட்டிருந்தாங்கன்னா தான் ஸ்க்ரூவை வச்சு நம்ம மாட்டணும். அதனால் அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இது கொஞ்சம் ஈஸி தான் கிளிப் டைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நியூட்ரலும் லேம்பும் மாட்டுறதுக்கு அந்த வாசரை போட்டு உங்களுக்கு டைட் வைக்கிறேன். இப்போ இதை பற்றி வேறு எந்த டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் வந்து அயன் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம சேஃப்டியாக தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். இது வந்து நம்ம டேரெக்டாக கையில் தொடுறதுனால ரொம்ப ரிஸ்க் அதிகம். அதெல்லாம் ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணணும் அதை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Tech Madurai. உங்கள் மூர்த்தி.